சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் தொடக்கத்துல இருந்து இன்றைய நாள் வரைக்கும் ஐயப்பனை பற்றி தினமும் ஒவ்வொரு புது புது தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல ஐயப்பன் அப்படின்ற தலைப்புல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இருமுடி சுமந்த முதல் நபர் யார், இவரை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
கேரள மாநிலத்துக்கு உட்பட்ட பந்தள தேச.
தேசத்தோட மன்னனோட மகனா ஐயப்பன் வளர்ந்த காரணத்தினால ஆரம்பத்துல சபரிமலை யாத்திரை அப்படின்றதும் ஐயப்பனோட வழிபாடு அப்படின்றதும் கேரள மாநிலத்தவங்க மட்டும்தான் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையா இருந்தது. அப்போ எல்லாம் மாதத்தோட கடைசி நாள்ல நடை திறக்கப்படுறப்போ 20 பேர் அப்படின்ற அளவுலையும் மண்டல பூஜை அப்போ அதிகபட்சமா 1000 பேர் வரைக்கும் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. ஐயப்பனோட திருமேனிக்கு அபிஷேகம் செஞ்சு பிரசாதமா கொடுக்கப்படக்கூடிய நெய் அடுத்த ஆண்டு சபரிமலை யாத்திரை செல்லக்கூடிய வரைக்கும் அதே நறுமணம் மாறாமலும் கெட்டு போகாமலும் இருக்குமா. இந்த நெய்யை ஒரு மண்டலம் மருந்தா எடுத்துக்கிட்டா தீராத நோய் அனைத்தும் தீரும் அப்படின்றது இப்பவும் நடக்கக்கூடிய அதிசயம். சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் இருக்கக்கூடிய முறையை பத்தி பார்க்கலாம். கார்த்திகை மாதத்துல முதல் நாள் அன்னைக்கு ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிஞ்சு விரதத்தை துவங்குவாங்க. இந்த சமயத்துல சபரிமலை ஐயப்பன் பற்றியும் ஐயப்பனோட வழிபாடு உலகம் முழுவதும் பரவுனது எப்படி அப்படின்றத பற்றியும் நிறைய பேர் தெரிஞ்சுக்காத 10 முக்கிய தகவல்களை பார்க்கலாம். இருமுடி சுமந்த முதல் நபர் யாரு முதல்ல பார்க்கக்கூடியது பந்தள மன்னனுக்கு வளர்ப்பு மகனா மணிகண்டன் அப்படின்ற திருநாமத்தோட வளர்ந்த சுவாமி ஐயப்பன் தன்னோட தந்தையை பிரிஞ்சு சபரிமலையில தவம் செய்யறதுக்கு புறப்பட்டாரு. அப்போ அவரோட தந்தையான பந்தள மன்னன் வனப்பகுதிக்கு செல்லக்கூடிய மகனுக்கு பசிக்குமே அப்படின்றதுக்காக உடனேயே சாப்பிடக்கூடிய வகையிலான உணவுகளை ஒரு பகுதியாகவும் நீண்ட நாட்கள் கெட்டு போகாத வகையிலான நெய்யால செய்யப்பட்ட உணவுகள் ஒரு பகுதியாகவும் வச்சு 2 முடிகளை கட்டி கொடுத்து அனுப்புனாரு. இரு முடிகளை சுமந்து சபரிமலை யாத்திரை துவங்கின முதல் நபர் சுவாமி ஐயப்பன் தான். ரெண்டாவதா பார்க்கக்கூடியது வழிகாட்டக்கூடிய கருடன். எனக்கு வயசாகிடுச்சு, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னா வனத்துக்குள்ள எப்படிப்பா வர்றது அப்படின்னு பந்தள மன்னன் ஐயப்பன் கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு சுவாமி ஐயப்பன், நீங்க என்னை பார்க்க வர்றப்போ பந்தளத்துல இருந்து சபரிமலை வரைக்கும் கருடன் உங்களுக்கு வழிகாட்டுவார்னு பதில் சொன்னாரு. பந்தள மன்னன் ஐயப்பனை காண வர்றப்ப எல்லாம் ஐயப்பனோட ஆபரண பெட்டிகளை எடுத்து வந்து அவருக்கு அணிவிச்சு அழகு பார்க்கறத வழக்கமாவே வச்சிருந்தாரு. அவர் புறப்படுறப்போ கருடனும் வழிகாட்டினாரு. அன்று துவங்கி இன்று வரைக்கும் ஆண்டுக்கு ஒரு முறை மகர ஜோதி நாள் அன்னைக்கு பந்தளத்துல இருந்து ஐயப்பனோட திருவாபரண பெட்டி புறப்படக்கூடிய சமயத்துல கருடன் வந்து வழிகாட்டுவாரு. மூன்றாவதா வயதான பந்தள மன்னன் மலை ஏற சிரமப்பட்டு ஐயோ அப்பான்னு சொல்லிக்கிட்டே மலை ஏறி வந்ததுனால நாளடைவுல அதுவே ஐயப்பா அப்படின்னு ஆகிவிட்டதா சொல்லப்படுறது உண்டு. நான்காவதா நீண்ட நாட்கள் ஆனாலும் கெட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக ஐயப்பனுக்காக பந்தள மன்னன் எடுத்து சென்ற அரவணை பாயாசம், உண்ணி அப்பம் போன்றவைகள் தான் இப்போ வரைக்கும் சபரிமலையில பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுக்கப்பட்டுட்டு வருது. அடுத்ததா பார்க்கக்கூடியது 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை அப்படின்றவர் ஸ்ரீ ஐயப்பன் அப்படின்ற தலைப்புல ஐயப்பனோட வரலாற்றையும் வழிபாட்டு முறை பற்றியும் நாடகமா போட்டு கேரளாவை தாண்டி பிற மாநிலத்தவங்களும் ஐயப்பன் பற்றி தெரிந்து கொள்ள செஞ்சாரு. அதுக்கப்புறமா தான் மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க, குறிப்பா தமிழகத்தை சேர்ந்த பலரும் சபரிமலை யாத்திரை மேற்கொள்ள துவங்கினாங்க. ஐயப்பனுக்குரிய தாலாட்டு பாடலான ஹரிவராசனம் பாடல் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த கம்பங்குடி சுந்தரம் குலத்தையர் அப்படின்றவர் தான் இயற்றினாரு. கம்பங்குடி சுந்தரம் குலத்தையர் பிரசுரித்த சாஸ்தா ஸ்துதி கதம்பம் அப்படின்ற புத்தகத்தில் இருக்கக்கூடிய கீர்த்தனத்தை எடுத்து ஹரிவராசனம் ஆக்குனாரு. அப்போ அச்சன்கோவில் மேல் சாந்தியா இருந்த ஈஸ்வரன் நம்பூதிரி அவரும் கோவில் ஊழியர்களும் சேர்ந்து பாடிதான் ஹரிவராசனம் பாடப்படக்கூடிய முறையை துவக்கி வச்சாங்க. அதுக்கப்புறமா 1970களில் சினிமாவில் KJ Yesudas பாடின பாடல் பிரபலமா இருந்ததுனால இப்போ வரைக்கும் அந்த பாடல் தான் இசைக்கப்பட்டுட்டு வருது. ஹரிவராசனம் பாடலோட பொருள் விளக்கம் பற்றி தெளிவான விளக்கம் நான் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன். ஐயப்பன் அப்படின்ற தலைப்புல பிளேலிஸ்ட்ல இருக்கும். வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கப்போ பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஐயப்பனுக்கு விபூதி, சந்தனம், பால், பன்னீர், 108 1 ரூபாய் நாணயம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர் இந்த 8ம் கொண்டு செய்யப்படக்கூடிய அபிஷேகத்துக்கு அஷ்டாபிஷேகம் அப்படின்னு பேர். சபரிமலை ஐயப்பனோட உற்சவர் விக்கிரகம் ஆண்டுக்கு ஒரு முறை பம்பை ஆற்றுக்கு கொண்டு வரப்பட்டு ஆறாட்டு உற்சவம் நடைபெறுது. அதுக்கப்புறமா ஐயப்பனை அலங்காரம் செஞ்சு பம்பா விநாயகர் கோவில் முன்னாடி மக்களோட தரிசனத்துக்காக 3 மணி நேரம் வைப்பாங்க. சபரிமலை வர முடியாத 50 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் இந்த சமயத்துல ஐயப்பனோட உற்சவரை தரிசனம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.